கடந்த சில தினங்களுக்கு முன்பு திருநெல்வேலி நீதிமன்ற வளாகத்தின் முன்பாக ஒரு நபர் ஒரு 6 பேர் கொண்ட கும்பலால் மிக கொடூரமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிற செய்தி எல்லாரும் பார்த்தோம். சமூக வலைதளங்கள்ல, செய்தி ஊடகங்கள்ல அந்த வெட்டி கொல்லப்பட்ட அந்த வீடியோவும் கூட வெளிவந்தது. அது மிக பரபரப்பாக தமிழகம் எங்கும் பேசப்பட்டது. அதே நாள்ல இன்னொரு கொலை நடந்தது, அதே திருநெல்வேலி பகுதிகளில் தென்காசி பக்கத்துல அடுத்த நாள் ஒரு கொலை நடந்தது. படுகொலைகள் என்பது திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு அதிகமாகவே நடந்துட்டு இருக்கு. சில கொலைகள் மட்டும்தான் பரபரப்பாக பேசப்படும். அதுவும் இந்த கொலை என்பது கூடுதலாக கோர்ட் வளாகத்தின் முன்பாகவே நடந்தது அப்படிங்கிறதுனால நீதிமன்றம் வந்து தாமாக முன் வந்து வழக்கு பதிஞ்சு மேலும் அந்த செய்தியை வந்து அதிகமான பரபரப்பாக பேசப்பட வச்சது. நிறைய ஊடகங்கள் அது குறித்து பல்வேறு தளங்கள்ல செய்தி வெளியிட்டு, ஈவன் அந்த ஊருக்கே போய் கூட பல ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தாங்க. அந்த கொலைக்கான பின்னணி, அந்த கொலை ஏன் நடந்ததுங்கிறது எல்லாருக்குமே பரவலா தெரியும். அது வந்து கீழநத்தம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல வடக்கூர் தெக்கூர் அப்படிங்கிற இரண்டு கட்டமைப்பு. ஒரு புறம் வந்து மறவர் சமூகம் வாழ்ந்து வராங்க, ஒரு புறம் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவங்க வாழ்ந்து வராங்க. தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த ராஜாமணி அப்படிங்கிற ஒரு MA படிச்ச பட்டதாரி திமுகவினுடைய வார்டு கவுன்சிலரா இருக்கிறாரு. அவரை அங்க அந்த மாயாண்டி இப்ப இறந்தார் இல்லையா, அந்த கும்பல் வந்து கொலை பண்ணுச்சு. அவங்க வந்து ஜாமீன்ல வெளிவந்ததுனால இவங்க தம்பி அவங்க மற்றும் அவங்களோட உறவினர் சேர்ந்து இந்த மாயாண்டியை கொலை செஞ்சாங்க. இது அப்பட்டமா பட்டவர்த்தனமா எல்லாருக்குமே தெரியும், எல்லா ஊடகங்களிலும் வந்த செய்தி. இது குறித்து எந்த விதமான விவாதங்களும் விமர்சனங்களும் நடக்கல. பல அரசியல் திறனாய்வாளர்கள், அரசியல் விமர்சகர்கள், சமூக ஆர்வலர்கள் அப்படின்னு எல்லா தரப்புமே இது குறித்து பேசினாங்க. என் யூடியூப் சேனல், ஒரு யூடியூப் சேனல் விடாம வீடியோ போட்டிருந்தாங்க. கூடுதலாக காவல்துறையில் ஓய்வு பெற்ற உயர் அதிகாரிகளா இருந்திருப்பாங்க இல்லையா, அவங்க கூட பல யூடியூப் சேனல்ல தங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சு இந்த சம்பவம் ஏன் நடந்தது, இந்த பின்னணி ஏன் நடந்தது, இது இப்படி எல்லாம் நடக்கக்கூடாது, முதலில் வந்து எல்லாரும் அப்படின்னு அந்த கவுன்சில் எல்லாருமே பேசியிருந்தாங்க. இது குறித்து எல்லா தகவல்களும் வெளில தெரியும். கொலை செய்த அந்த நபர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க மிக அருகாமையில், அதாவது சம்பவம் நடந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு காவல் நிலையத்துல போய் சரண்டர் ஆயிடுறாங்க. போலீஸ் தேடி போய் பிடிக்கல, பெரிய நடவடிக்கைகள் எடுக்கல, இவங்களே கொலை செய்யறாங்க, கொலை செஞ்சுட்டு போய் சரண்டர் ஆயிடுறாங்க. இப்ப அவர்கள் சரண்டர் ஆகி சட்டப்படி அவர்களுக்கு என்ன தண்டனை அளிக்கப்பட்டிருக்குதோ அதை வந்து அவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு புறம். திடீர்னு இந்த மத்தியில அந்த பரபரப்பான சூழல்லையே, எல்லாரும் இந்த பின்னணி குறித்து தெரிஞ்சிருக்க சூழல்லையே தமிழகத்தினுடைய பாஜகவின் மாநில தலைவராக இருக்கக்கூடிய திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல திமுகவினுடைய ஆட்சி சட்ட ஒழுங்கை பத்தி அப்படியே விமர்சிச்சு அப்படியே பேசிட்டு இருந்தது. ஆனா இப்ப ஒரு கொலை நடந்துச்சுங்கண்ணா, ஏன் நினைக்கிறீங்கன்னா ரெண்டு பேரு ஆடு வருவதுக்குள்ள ஒரு பிரச்சனைங்கண்ணா, அதுல நடந்த கொலைங்கண்ணா, அவ்வளவுதாங்கண்ணா, அதை ஒன்றும் சொல்றதுக்கு இல்லைங்கண்ணா அப்படின்னு லைக் that அப்படி போற போக்குல ஒரு செய்தி சொன்னார். ஒருவேளை அவருக்கு நெருக்கமான உயர் பதவியில் இருக்கக்கூடிய அந்த மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பாஜக நிர்வாகியின் மூலமாக ஒருவேளை அந்த தகவல் அப்படி வந்திருக்குமோ என்னமோ எனக்கு தெரியல.
நேற்று திருநெல்வேலி கோர்ட்ல சண்டை எதுக்குன்னு, திருநெல்வேலி கோர்ட்ல வெட்டினாங்களே, என்ன கேஸ்னு அது? ஆட்டை திருடி ஒருத்த விற்கிறான், அதான் கேஸ். திருடி வித்ததுல எனக்கு பாதி காசு வரலன்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டு வெட்டிக்கிறான். இதான் தமிழ்நாட்டில் கேஸ். அதனால திமுக காரங்க எல்லா இடத்துலையும் சண்டை போடுறாங்க, புதுசா இது இல்லைங்கன்னு சந்திப்போம்.
ஒட்டுமொத்த ஊடகங்களும் ஒரு தகவலை சொல்றாங்க. ஈவன் அந்த ஊர்ல அந்த சம்பந்தப்பட்ட அந்த மாயாண்டினுடைய தாயார் மற்றும் உறவினர்கள்ட்ட அந்த சமூகத்திலேயே ஒரு பிரபல யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து இசைராஜான்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் அங்க போகும் பொழுது அவருடைய யூடியூப் சேனல் ஒரு வீடியோவை கவரேஜ் பண்றாங்க. அதுவும் பெரும்பாலும் அந்த நிகழ்ச்சியை உற்று நோக்கக்கூடியவர் பெரும்பாலும் பார்த்திருப்பீங்க. அதுல அவர்களுடைய தாயார் ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க. அதாவது சாதிக்காக ஏதாவது ஒண்ணுன்னா குதிப்பான் தம்பி இவன், இப்படித்தான் வந்து இந்த பையலை கூட்டு போய் கையில அருவாளை கொடுத்து இந்த மாதிரி என் பையனை கொலகாரன் ஆக்கிட்டாங்க, இப்படி போயிட்டான் என் பையன் அப்படின்னு அவங்களும் அந்த அவருடைய குணாதிசயத்தையும் சொல்றாங்க. ஈவன் அந்த குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம், நமக்கே ரொம்ப பரிதாபமா இருந்தது. அவங்களுடைய உடன் பிறந்த தங்கை, வயதான அந்த தாய், இவர்களெல்லாம் வேலைக்கு போய் தான் அந்த வருமானத்துல அந்த சம்பந்தப்பட்ட நபரினுடைய கோர்ட்டு கேஸ் அந்த வழக்குகளுக்காகிற செலவுகள்லாம் பார்த்துருக்காங்க. நமக்கு உள்படியே அது ஒரு பெரிய வருத்தமான செய்தி. இவ்வளவு வறுமையில இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தை தன் தாய் தந்தையை பார்க்காம, தன்னுடைய தங்கை வாழ்க்கையை பார்க்காம இப்படி போய் சீரழிகிறாங்களே அப்படின்னு. அப்ப கிட்டத்தட்ட எல்லாமே அவங்க குடும்ப உறுப்பினர்களுடைய ஸ்டேட்மெண்ட் வரைக்கும், சம்பந்தப்பட்ட இந்த பக்கம் இருக்கக்கூடிய ராஜாமணி குடும்பத்தை சம்பந்தப்பட்டவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் வரைக்கும் எல்லாமே பட்டவர்த்தனம். ஈவன் அந்த பையனுடைய கேரக்டர் சரியில்லை, அவனுடைய நடவடிக்கைகள் சரியில்லைங்கிற அடிப்படையில தான் பெரும்பாலும் இந்த இறுதி ஊர்வலத்தில் கூட அந்த ஊர்க்காரங்க பெருசா கலந்துக்கல. ஏன்னா இது நடந்தது ஒரு படுகொலை, அதை யாரும் ஏற்கல. இருந்தாலும் கூட படுகொலை செய்யப்பட்ட நபரின் பின்னணி ரொம்ப மோசமா இருந்ததுனாலதான் அவங்களே கூட கலந்துக்கல போல. பல ஊடகங்கள் பிரத்யேகமாக இந்த செய்தியை கவர் பண்ணி ஒரு கவர் ஸ்டோரி மாதிரியே கூட போட்டிருந்தாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில ஒரு IPS officer, முன்னாள் காவல்துறையில ஒரு உயர் அதிகாரியாக பணியாற்றிய ஒரு நபர், தற்போதும் இந்தியாவையே ஆளக்கூடிய ஒரு தேசிய கட்சியினுடைய தமிழகத்தினுடைய ஒரு மாநில தலைவராக இருக்கக்கூடிய நபர், எந்த விதமான அடிப்படை புரிதலும் இல்லாம, எந்த விதமான இது குறித்த நாலேஜும் இல்லாம, அல்லது ஏதோ ஒரு நோக்கத்திற்காக, அவர் தான் மறைமுகமா ஏதாச்சும் பண்ணிட்டு இருக்காரு, அப்புறம் ஏதோ ஒரு நோக்கத்துக்காக ஒரு செய்தியை சொல்றாரு.
அந்த செய்தியை பலரும் சமூக வலைதளங்கள்ல தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்களும் அல்லது பொதுவா இருக்கக்கூடியவங்களும் இந்த செய்தி தவறானது, முரணானது அப்படின்னு விமர்சிச்சுட்டு இருந்தாங்க. அது வந்து அந்த செய்தி அப்படியே அண்ணாமலையினுடைய ஸ்டேட்மெண்ட்டை என்டாஸ் பண்றதை போல, அப்படியே வழிமொழிகிறதை போல ஒரு புரட்சிகர பத்திரிகை இருக்கு இல்லையா, ஒரு புரட்சிகர வாராந்திர பத்திரிகை நினைக்கிறேன், அது ஒரு நக்கீரன் கோபாலனுடையது. அதுல இன்னைக்கு ஒரு ஆர்டிக்கிள் போட்டிருக்காங்க. அந்த திருநெல்வேலியினுடைய படுகொலை சம்பந்தப்பட்ட ஒரு ஆர்டிக்கிள் போட்டிருக்காங்க. அந்த ஆர்டிக்கிள்ல எல்லாம் அப்படியே சொல்லிட்டே வராங்க. சொல்லிட்டே வந்துட்டு கடைசி வரியில அது ரெண்டு பேரும் வந்து ராஜாமணியும் அவரும் வந்து ஆடு திருடி வித்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த ஆடு திருடி வித்துக்கிட்டு இருந்ததுல ஏதோ கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை. எப்படி? இதற்கான உள்நோக்கம் என்ன? இதற்கான காரணம் என்ன? சம்பந்தப்பட்ட நபர்கள் இருபுறமும் இருந்து செய்தி வெளியாகிவிட்டது. பல ஊடகங்கள் களத்தில் நின்று செய்தி வெளியிட்டுருச்சு. அந்த கொலையை செய்தவர்கள் தற்போது தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. மீண்டும் மீண்டும் ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு இதற்கு வேறு ஒரு மத்த 1000 குற்றங்கள் நடக்குது, நூற்றுக்கணக்கான கொலைகள் நடக்குது, அதற்கெல்லாம் கொடுக்காத அட்டென்ஷன், அதற்கெல்லாம் கொடுக்காத சாயங்களை இந்த பர்டிகுலரா இந்த சம்பவத்தில் வலிந்து திணிக்கக்கூடிய அவசியம் ஏன் வருது? இது யாருடைய அழுத்தமா அல்லது தங்களுடைய உள்நோக்கமா அல்லது வேறு ஏதாவது காழ்ப்புணர்வா, வேறு ஏதாவது யாரையாவது காப்பாத்த பாக்குறாங்களா என்னங்கிறதே புரியல. முதலில் வந்து ஒரு ஜனநாயக நாட்டுல ஒரு செய்தி வெளியிடுறோம், ஒரு கருத்து சொல்றோம், தங்களுடைய பொசிஷன், தங்களுடைய பொறுப்புணர்வு உணர்ந்து நடந்துக்க வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமை. குற்றங்கள் நடக்கக்கூடாது, கொலைகள் நடக்கக்கூடாது. நிச்சயமாக அதனால் பல பாதிப்புகள் ஏற்படுகிறது, பல அமைதியின்மை ஏற்படுகிறது. தென் தமிழகத்தினுடைய வளர்ச்சியே இந்த மாதிரியான குற்றச்சம்பவங்களால்தான் நின்று போய் கிடக்குது. அது நமக்கெல்லாம் பெரிய மனவேதனையை அனுதினமும் ஏற்படுத்தக்கூடியது. ஆனால் ஒரு குற்றம் நடக்குது, ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அந்த சம்பவத்தினுடைய உண்மையை, பின்னணியை அப்படியே வெளியே சொல்லி அதிலிருந்து தான் தீர்வு காண முடியுமே தவிர யாரையோ காப்பாற்றுவதற்காக அல்லது அந்த அந்த சம்பவத்தினுடைய நோக்கத்தையே திசை திருப்புவதற்காக, திசை திருப்புற நோக்கத்துல மாற்று கருத்து, முரணான கருத்து, முன்னுக்கு பின் முரணான பொய்யான கருத்துக்களை பரவ விடுவது என்பது சமூக தளத்தில் மேலும் மேலும் ஒரு குழப்பத்தை, ஒரு தெளிவற்ற எண்ணங்களை விதைக்கக்கூடிய செயலாக இருக்கும். இது பொதுவாக அடையாளப்படுத்தப்பட்ட, அடையாளம் தெரிந்த ஒரு முக்கியமான பொறுப்புகளை வகிக்கக்கூடியவர்கள் இந்த குற்றத்தை செய்யக்கூடாது. அதற்கு என்ன காரணமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அது என்ன மாதிரியான காரணமாக இருந்தாலும் அதெல்லாம் ஒமிட் பண்ணிட்டு உண்மையை மட்டும் பேசணும், சத்தியத்தை மட்டும் பேசணும். அதுதான் எதிர்காலத்தில் ஒரு நல்ல ஒரு அறிவார்ந்த சமூகம், ஒரு ஆரோக்கியமான சமூகம் உருவாக வழிவகுக்கும்.